Vijay தொலைக்காட்சியின் பக்தி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இறுதிப் போட்டிக்குள் களமாடப் போகும் 6 பேரை பற்றிய சிறப்பு பதிவு இது.
வென்றிடுவேன் நாதத்தால் வென்றிடுவேன்.
டி.எல். மகாராஜன், புஷ்பவனம் குப்புசாமி, மகதி ஆகியோர் நடுவர்களாக இருக்கும் இந்த இறுதிப் போட்டிக்குள் முதலாவதாக பங்கேற்பவர் ஸ்ரவன் நாராயண்.
சண்முக பிரியன் என்னும் தைரியமா சங்கீதத்தில் எனக்கு.
12 போட்டியாளர்கள் கலந்து கொண்ட இந்த பக்தி சூப்பர் சிங்கர் நிகழ்வில் இறுதிப் போட்டிக்குள் இரண்டாவதாக நுழைபவர் அலைனா.
கையேந்தி கேட்டு நின்றேன், கண் கொண்டு பாரும் அம்மா.
இந்த நிகழ்ச்சியில் அனுராதா ஸ்ரீராம், அக்ஷதா தாஸ் ஆகியோர் தொகுப்பாளர்களாக பங்கேற்கிறார்கள். இந்த இறுதிப் போட்டியில் மூன்றாவதாக களமாடுபவர் கார்த்திக் நாராயணன்.
அடக்குமுறை தர்பார் நாடகமா எதிலும் அவன் செயல் கொல்லா.
செந்தில் ராஜலட்சுமி, வேல்முருகன், மகாலிங்கம், முத்துசிப்பி, மாளவிகா ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து கொள்ளும் இந்த இறுதிப் போட்டிக்குள் அடுத்ததாக செல்பவர் அகிலா.
தொடங்கிருச்சே, தொடங்கிருச்சே, பூசையிட.
தல வரலாறு, புராண கதைகள் ஆகியவற்றை அவ்வப்போது கூறி நிகழ்ச்சியை சிறப்புறச் செய்பவர் சுமதி ஸ்ரீ. அடுத்ததாக இறுதிப் போட்டிக்குள் செல்பவர் பவித்ரா.
அலங்காரி அருள் சுபதேவி எங்கள் வாழ்வை காக்கும் ஆலயம்மாவே.
வரும் சனி ஞாயிறு அன்று இந்த இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. இந்த இறுதிப் போட்டிக்குள் ஆறாவதாக நுழைபவர் மௌஷ்மி.
ஆச்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், அந்த கருமாரி அம்மனுக்கு.
இந்த 6 பேரில் வெற்றி மகுடத்தை சூடப்போவது யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.